நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
இன்றைக்கு 15ஆம் தேதி பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கு மாட்டுக்கான பொங்கல்கள் நடைபெற போகுது.
ம்.
புதன்கிழமை தை மாதம் 2ஆம் நாள் இல்லையே?
ம்.
வில்லங்கமான விடையெல்லாம் வடக்கில் மழை தொடருமா?
ஏனா?
ஐயோ, பொங்கலுக்கு நேற்று ஒட்டிய மழை. இஞ்சால ஒரு மாதிரி 10 மணி மட்டும் விட்டுட்டு பெய்தது யாழ்ப்பாணம். முல்லைத்தீவெல்லாம் விடியலேருந்து மழை தான், இரவிரவா மழை, விடிய விடிய மழை. அங்கே பொங்குறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டு வீட்டு தாவர்கள் வழியை வச்செல்லாம் பொங்கி இருக்கணும் விவசாயிகள்.
ஆ. ஆ. ஆ.
என்ன செய்வோம்? இங்கே என்ன தொடரும் மழை என்று சொல்லப்படுது.
ம்.
சீன ஜனாதிபதியுடன் அனுர இன்று சந்திப்பு. பேச்சுவார்த்தைகளின் பின்னர் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து உன்னிப்பாக அவதானிக்கும் இந்தியா. <laughs> இது உன்னிப்போ இந்தியா அவதானிக்கோ இல்லையோ, நாங்கள் சொல்லி போடுவோம் அவதானிக்குது என்ன சர்வதேசம் முழுசி இது பார்க்குது என்றெல்லாம் சொல்லுவோம். இந்தியா பார்க்கத்தானே, அவன் இந்தியாவுக்கு பயன்தானே.
<laughs> ம்.
இந்தியாவுக்கு போனால் சீனாவுக்கு பிரச்சனை, சீனா போனால் இந்தியா பிரச்சனை, நாங்கள் ஆட்ட போகிறோம். கிளிநொச்சியில் காயமடைந்த யானை உயிரிழப்பு. இரணைமடு குளத்தின் கரப்பதில் 15 நாட்களாக காயத்துறவங்க பாவம், அது உயிரிழந்துட்டு தானே. சரி, சாந்தி அடையட்டும் பாவம். 13வது திருத்தச் சட்டத்தில் கை வைப்பதற்கு முனியவில்லை தமிழகத்தில் அமைச்சர் சந்திரசேகர். இவர் எப்படா போனவர் சந்திரசேகர் அமைச்சர்
அவர் அங்க இந்தியா சைனா போ, ஐயா இங்கே பக்கம் போயிட்டு கூடாது.
ஆள்? அப்போ இந்த முறை இப்போ இதை கதைச்சிட்டு வர சொல்லி நாங்கள் மீனவர் பிரச்சனை அதுக்கு தான் போட்டார்.
அது அதுக்கு தான் மாதிரி அவரான அமைச்சர்.
நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமநாதன் சந்திரசேகர் சொல்ல அப்புறம் ஏன் போட்டார்? என்ன பேப்பர் ஒழியம் பெரிய போடாது. வல்வை பட்ட திருவிழா உயிர்த்தெழும் டிராகன் முதலிடம். டேய், என்னடா டிராகன்டா
டிராகன்னு சொல்லி ஒரு டிராகன்டா இந்த இது சைனாவில் ஃபேமஸான ஒரு இது.
உயிரினம் இருக்கு என்ன? ஓ இவன் உங்களுக்கு கட்டிக்காரடா. அப்போ கண்ண கண்ண விளையாட்டெல்லாம் இவை பற்றி நான் பின் மற்றவராக ஒரு சொல்லுறேன் பேரா.
ஆ ஆ ஆ.
இதை பற்றி தனியாக செய்யணும். ஏண்டா மக்களுக்கோ ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டவங்க, மற்றது இந்த மின்சாரம் உற்பத்தி ஆகிறத பற்றி ஏற்றினவங்கள், மற்றது அது கணக்க பட்டம், அதுக்கு ஒவ்வொரு பட்டத்தை நீ பார்க்கணும்.
ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோஸ் கிடக்குது. அப்போ ம். ஆ. ஆ.
ஓ, நல்ல ஒரு என்னண்டா சொல்கிற பேருந்து கதை பண்ணாங்க இதை பற்றியா.
ஆர்டிகல் எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பார்த்து சொல்கிறோம்.
ஓ, 13வது திருத்த சட்டத்தில் சரி, கலாநிதி பட்ட விவகாரம் பாராளுமன்ற ஊழியர்களிடம் இன்று விசாரணை. கலாநிதி பட்டம் நடக்க.
ம்.
கடல் தொழிலாளர் பிரச்சனை ஸ்டாலினுடன் பேச்சுவார்த்தை சிறிதரன் எம்பி தெரியும். என்ன இவர் தானும் போட்டார், அவரும் போட்டார், இவரும் போட்டார்.
ம்.
இந்திய கடத்தொழில் பிரச்சனை என்ன இவர் வழிகிட்டாரு பிரச்சனை தீர்க்க சோறும் தெரியுது. இந்த வெளிநாடெல்லாம் போய் கதை கடை கடை.
சேரு முறைக்கிட்டார் களத்தில்.
அதுதான் சரி, இதைத்தான் சரி, இதைத்தான் எதிர்பார்க்குறோம் என்ன.
ம்.
ஆனால் ஒற்றுமையாக தான் இருக்கும். எதிர்வரும் 18ஆம் தேதி தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம். ஐயோ ஐயோ, தமிழ் கூட்டம் நடக்கும் போது கடவுளை இறைவா நன்றாக நடைபெற வேண்டும். அந்த கூட்டம் நடந்து அடுத்த 25ஆம் தேதி இன்னும் நல்லபடியாக நடந்து தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையாக ஆகணும். அதான் நாங்கள் ஒற்றுமையான வட்டி கொளுத்துறாள் நாங்கள் தான் என்ன.
<laughs>
கப்பம் பெற்ற 4 போலீசார் இடைநிறுத்தம். சட்டபூர்வ ஆவணங்களின் அடிப்படையில் மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரியொன்றில் கப்பம் வாங்கியிருக்கிறான். அவன் சரியாக போயிருக்கிறான். இவன் இல்லை இல்லை புலம் கொண்டா வாங்கிட்டாங்க. சரி மாதம் இந்த மாத இறுதியில் வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு எல்லாம் இழப்பீட்டை கொடுத்து என்ன செய்யறடா என்ன இழப்பீடுகள் எல்லாம்
அனுராஜா கொஞ்சம் கோட்ஸ்லாம் போட்டு அப்படி ஒரு திடீர் நல்லா இருக்கு என்ன?
இங்கே கோட் போட்டுட்டாரு. என்ன நேற்று வெள்ளச்சட்டை போனால் இது என்ன ஜாக்கெட்டு போட்டுக்கிறாரு குளிருக்கு.
ம். குளிர் தானே.
அவர் கோட் போடல ஜாக்கெட்டு.
ஜாக்கெட் என்ன? ஆ.
நாங்கள் சும்மா குளிர் தானே, அதுதான் தாங்க வேண்டாம் போட்டுக்கிறேன் ஐயா, இல்லாட்டி போட மாட்டேது மனுஷன்.
சைனாவில் குளிர் போடாது. மழை குணமாக இருக்கு முருகன்.
மழை வரப்போது போட வாய்ச்சி முடிச்சிருவோமோ வருமோ.
ம்.
சரி வரட்டும் வரட்டும். சிறிய சம்பவங்களை கொண்டு எமது ஆட்சியை மதிப்பிடக்கூடாது. சும்மா பிரதி மைந்த சும்மா சின்ன சின்ன விஷயங்களை வச்சுக்கொண்டு எங்களுடைய ஆட்சி இதே பிள்ளைன்னு சொல்லக்கூடாது.
<laughs>
சரியா? பெரிய பெரிய விஷயங்கள் நடக்க போது பாருங்க என்று சொல்கிறேன்.
பாருங்க.
சீன சென்ற அன்ரோக்கு இராணுவ மரியாதையுடன் வரவேற்பு. அவர் இஞ்சி என்னென்ன செய்யாமல் காசை சில மிச்சம் முடிச்சாரோ அதெல்லாம் நடக்குதுங்க.
ம்.
இந்தியாவில் என்ன நடக்குது, இப்போ சீனாவில் நடக்குது இல்லையோ? அந்த மனுஷன் நாங்கள் ஆசை பாவம் தானே என்ன நாடு.
சின்ன ஒரு நாடு எவ்வளோ மரியாதையோட இருக்கு என்ன?
இது தலையை பார்த்து எப்படியெல்லாம் க்ளீன் சூட்டாக வெட்டி க்ளீன் ஸ்ரீலங்காவோட போயிருக்கிறார் தலையே.
ம். எந்த வெட்டு மாதிரி இருக்கு ஐயா வெட்டு.
ஓ ஓ அதைத்தான் பார்த்தேன் நான் பற்றி அல்ல அவரை மாதிரி நீ வெட்டு நீ ஒன்று மாதிரி அவர் ஒன்றும் தெரியல.
ம். <laughs>
சீனா சென்றடைந்த ஜனாதிபதி அனுர திசாநாயக்கா சீனா பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் ஷியாடோன் வரவேற்பதோடு சீன இராணுவத்தின் முழு இராணுவ மரியாதையுடன் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சோ விலாசம் தான் என்ன திடீர் என்ன நடக்க திடீர் தீர்மானங்களால் மாற்றம் ஏற்படாது.
ம்.
தயாசிரி அது திடீர் அது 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 உண்மைதானே. என்னென்றாலும் அவசரமாக செய்யக்கூடாது.
சைனாண்ட இராணுவம் நல்ல ஸ்ட்ராங்கான இராணுவம்.
என்ன மற்றது அவங்களோட பொருளுமடா நல்ல தரமாம். இது எங்களுக்கு இந்த 3ஆம் 4ஆம் தரம் தான் இங்கே வந்து நாங்கள் கூடா கூடான்றது.
ஆ.
சைனாண்ட முதல் தரம் இருக்குல்லோ அது நம்பர் 1 நம்பர் 2 இருக்கும். அது ஜப்பான்ன்ற மாதிரி உறுதியானதான் இல்லையே? ஓ நான் சொன்னால் உலகம் ஏற்றுக்கொள்ளுதில்லை.
அது சொன்னா உள்ள மேட்டுக்கூடாது.
இம்மாதம் முதல் அது நாங்கள் அந்த சைனாவோட இந்த டக்கு டக்கு கண்டு கண்டு பழகி போச்சு.
ம்.
சைனாவை ஏண்டி போட்டு விலத்தி கொண்டு போடுவோம். ஆனால் சைனாவில் உறுதிகளும் கிடக்கு.
பெஸ்ட்டான இதுகள் இருக்கு.
ஆனால் இவங்க உறுதியான கொண்டாட இல்லையே, அதுதானே பிரச்சனை.
எங்கே தரவனால விலை கூட.
விலை கூட அப்படின்னு.
ம்.
இம்மாதம் முதல் வழங்கப்பட உள்ள டிஜிட்டல் அடையாள அட்டைகள். சரி, அடையாள அட்டை வந்துட்டு சொல்லிட்டு.
சொல்லிட்டாங்க முதல்ல அந்த ஆள் திரைக்கிழமை.
ஓ அப்போ அந்த இந்த எங்களுக்கு இந்த பாஸ்போர்ட்டையும் இருக்கா சரியாக இருந்தால் எங்களையும் இருக்கா கூப்பிட்டீங்களா? முருகன் சின்னா இருக்கா இந்தியா போண்டி இருக்கு இருக்கா தாங்களும் இந்த ஒரு பாபாத்துக்கு செல்வாக்கு செல்வாக்கு இல்லையே இந்த அரசாங்கத்தில் இல்லையே என்ன?
ம். <laughs> இல்லை, ஒன்றும் இல்லை.
போலி வைத்தியர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. இது தெரியுமா உனக்கு?
ம்.
போலி வைத்தியர் ஒருத்தர் மாட்டிட்டார் இல்லை.
எங்கே?
ஓ அங்காள் பக்கம் மாறும். அவர் போலி வைத்தியர் இல்லை, அவர் வைத்திய தொழில் அந்த டைமுக்கு மாறி அங்கே குவார்டர்ஸில் கொண்டு மருந்து கொடுத்து குவார்டர்ஸில் அந்த காலையெல்லாம் வாங்கி இது எங்கே போய் சேர்ந்துட்டுண்டா எங்கண்ட வைத்தியர் அர்ஜுனாட்ட கையில் அடக்கு வீடியோவும் ஓடியோ அது அங்கே நடந்து இது ஒன்று கேள்விப்பட்டேன் நான்.
ம். எங்க நடந்தது?
சரியோ?
ஐயா அந்த இதாண்ட ஹாஸ்பிட்டல் இந்த வைத்தியம் பண்ணா வந்துடுவார் என்ன?
ஓ அவர் ஒரு ஆள் இறங்கிடும் பார்ப்போம் ஒன்று என்ன வருதுன்றைக்கா. என்ன வண்டியா பெருசாக டக்குன்னு பார்க்குறீங்க?
ம்.
நேற்று பொங்கல் கணக்கு அப்படி அரசியல் கைதிகள் என எவரும் சிறையில் தடுத்து வைக்கப்படவில்லை நீதி அமைச்சர் தெரிவித்து.
ஆ. ம்.
என்னடா இது? அப்போ யாராம் இருக்கணும்? இலங்கை சிறைகளை அரசியல் கைதிகள் யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என நீதி மற்றும் தேசிய உரிமை. இது என்னடா விட போகிறாங்கடா? நாங்கள் சேர்ந்து இப்போ கருணசன நாயக்கரை தெரிவித்தில்லை.
ம்.
நாட்டில் உள்ள எந்த ஒரு சிறைகளும் அரசியல் கைதிகள் என்ற ஒருவரும் இல்லை என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளார்கள். <laughs> இவர்களை சிலருக்கு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. சிலரது வழக்குகள் நீண்ட காலமாக குறுகிய காலமாகவும் விசாரணைக்கு உட்பட்டது. அப்போ அவையை தான் விடுவேன். அரசியல் கைதிகள் என்றால் அந்த சிறை பிடிக்கிறார்கள் தானே. அப்போ அவை இல்லை. மீனவ பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு அனுர அரசு உறுதி. அது அங்கே 2 பேர் போய் நிற்கிறோம். அங்கே சிறுதரன் சிறன் போய் நிற்கிறேன், அமைச்சரும் போய் நிற்கிறேன்.
ம்.
யாராக இருந்தாலும் கதைச்சி ஏதோ ஒரு முடிவோடு வாங்க.
ஸ்ரீதரன் ஐயாவும் நம்மட சந்திரசேகரன் ஐயா நிற்கிறோமே நாங்கள் இந்தியாவில்.
சந்திரசேகரையா நிற்கிறேன். பொங்கல் தினத்தை முன்னிட்டு இந்த ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் அங்கங்கே பூசி எல்லாம் வைக்கிறாங்க. நெல் அறுவடை விழா நடந்திருக்கு நேற்று தென்மராட்சி மறவன் புலவில் கமக்கார அமைப்பினை வச்சு அங்கே வேறு சும்மா தலைப்பா கட்டி என்ன விலாசமாக நிற்கிறாங்க.
ம்.
ஆசையாக இருக்குது பார்க்க. அதிகரித்த டெங்கு நோயாளர்கள் நாட்டை தற்போது கொழும்பு பக்கமாக டெங்கு நோயாளர்கள் அதிகரிக்க யாழ்ப்பாணத்திலே வந்துடும். கவனமாயிருங்கோ. டெங்கை பற்றி நாங்கள் கணக்க வீடியோ எல்லாம் விட்டு நாங்கள் பாருங்கோ.
ம்.
சரியோ?
டெங்கு ஆபத்து.
ஆபத்து. இரத்த தான முகாம் 1008 சங்காபிஷேகம் மரியாதை வெட்டுக்குளம் சீர் செய்யப்பட்ட திருவிளக்குகள் சீர் செய்யணும் என்ன கரணமாய் பக்கம் எல்லாம் சீர் செய்யணும். எல்லாம் கணக்க நூந்துடக்கு மழை நேரம் என்ன கரைச்சல்.
ம்.
இனிமேல் இந்த உள்ளூராட்சி தேர்தல் வர போது கரியா போட்டால் தானே எங்கே எங்கள் போட்டோம் கேட்கலாம் இல்லையே. ஆரம்பமானது அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு. சீறி பாய்ந்த காளை மாடுகள் எங்கு இந்தியாவிலே அவே ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பேர் போன இடம் தமிழகம் என்ன, அதிலே தான் எல்லா விஷயம் என்ன. உலக புகழ் பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு தைப்பொங்கல் தினமான நேற்று மதுரையில் களை கட்டியது.
அது
அம்மா என்ன அடிபட்ட குடல் எல்லாம் பெரும் வெளியிலே செத்திருக்கிறாங்க.
கணவருக்கு அடிபட்டு கால் வலி சேர்த்து.
அப்படி எல்லாம் நடக்கும். ஆனால் அவங்களும் விடாங்க. ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்திய விவகார அமைச்சர் ஜெய்சங்கர்
ஆ.
போறேன். பிரேசில் நிலச்சரிவு 10 பேர் உயிரிழப்பு. நிலச்சரிவு
பிரைஸ் இல்லை.
கட்டுக்கடங்காத காட்டுத்தீ திணறும் வல்லரசு. 1 கோடி பேரை வெளியேற்ற திட்டம். 20,000க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் தீக்கிற. எல்லாரும் அதை யோசிக்கணும். மேலே உள்ள சக்திக்குதான் நாங்கள்ன்றதை யோசிக்கணும். எத்தனை நீங்கள் தளவாடம் எத்தனை வச்சிருந்து எத்தனை எவ்வளோ அடிக்கிறான் அதான் தூக்கி அடிப்பியா அடிச்சு சகுலியா ஜி ஓட்டுங்க.
அமெரிக்காவுக்கு வந்த கொடுமையை பார்த்தீங்களா?
என்ன அதான் எல்லாரும்
இதே கட்டுப்படுத்தலாம் வந்தாங்கன்னா இப்போ வெளிநாடுகள் பார்த்து
அதர்மம் கூடினால் தர்மம் இப்படித்தான் வடிவங்களில் வரும். அட்டி கொடுக்குறது.
அந்த பாபா பங்கா சொன்ன சரியாக
பாபா வாங்க சொன்னது சரிதான். பாபா வாங்க நாங்கள் போட்டுனாங்க தானே.
சர்வதேச போலீஸா
புருஷாகிறது மாறும், மாறத்தான் போதும். இப்போ என்ன இயற்கையே மாற்றி போடும் போல என்ன
எங்கே இப்போ அமெரிக்கா வந்து இவ்வளோ வல்லரசாக இருந்தும் ஒரு தீயை கட்டுப்படுத்தலாம் நிற்குது. ம்.
என்ன செய்ய போறீங்க? முடியுமா?
வெளிநாடுகள் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஆ.
40 விவசாயிகளை சுட்டுக் கொன்ற கொடூர கும்பல். என்னடா கொடூர கும்பலடா, சேர்த்து போட்டு வச்சு கொடூர கும்பல்.
கொடூர கும்பல். ம்.
நைஜீரியாவில் சோகம். 40 விவசாயிகளை பற்றி சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி.
பாவம் என்ன?
என்னடாப்பா இது, என்ன கரைச்சி?
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's Pvt Limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
பதவியேற்க உள்ள ட்ரம்ப் ராஜினாமா செய்த வழக்கறிஞர். என்ன இவர் அழுத நிற்கிறார்? ட்ரம்ப் இங்கே நிற்கிறார். வாரண்டா புறாண்டு இவருக்கு இப்போ தீயாலயம் பிரச்சனையாக வந்த உடனே இது என்னன்றா தீ அணைக்கிறது.
ம்.
அமெரிக்கா எங்களை அழைத்தால் எமது பிரச்சனைகளை எடுத்து கூறுவோம். வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் கவனஈர்ப்பு. ஐயோ,
எத்தனை 2000 நாள் ஆயிட்டு? எத்தனை நாள்?
2886 நாள்.
2760 86 நாள்.
ஐயோ, சுமார் 9 ஆண்டுகளுக்கு மேலாக செயலிழந்து காணப்படும் புழுதியாறு நீர்ப்பாசனம் மக்கள் விஷனம். சிவசேனை அமைப்பு கிளிநொச்சியில் கவன ஈர்ப்பு.
ம்.
சுற்றுவேலியில் இருந்த தகரங்கள் இரவோடு இரவாக அகற்றம். கிளிநொச்சி அம்பாள் நகர் பகுதியில் விவசாய காணியை சுற்றி அடைக்கப்பட்டிருந்த தகரத்தை எல்லாம் கொண்டு போட்டாங்க கள்ளர்.
ம்.
எல்லாம் அவனவன் கஷ்டப்பட இவங்க நோகாம கொண்டு வராங்க. காலிறுதி போட்டிக்கு ஜூனியன் ட்ரிபேக் தகுதி. அது அங்கே பாரிஸ் விளையாட்டுக் கழகம் அனுப்பி அஞ்சாது அங்கே விளையாடுற சும்மா அவங்க எங்கிட்ட போய் விளையாடுறது.
ஆ. ஆ.
போக்குவரத்து வசதியின் மேல் மாணவர்கள் பாதிப்பு. எங்கே முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு சிலாட்டிக்குளம் பகுதியில் எருவில் ஆகிய கிராமங்களுக்கான போக்குவரத்து வசதிகள் இன்மை காரணமாக 50க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகிறார்கள். இவைக்கு வசதி விடணும் இல்லையா? 3 கிராமத்திலிருந்து 32 வரையான மாணவர்கள், எருவில் கிராமத்திலிருந்து 27 வரையான மாணவர்களும் சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் பெரும் கஷ்டங்களுக்கு மத்தியில் நட்டான் கண்டல் பகுதியில் பாண்டியன்குளம் ஆகிய பாடசாலைகளுக்கு சென்று வருகின்றனர். குறித்த பிரதேசங்களுக்கான போக்குவரத்து வசதியின்மை, வீதி புனரமைப்பு கட்டப்படாமை என பல்வேறு காரணங்களால் இந்த மாணவர்கள் மேலும் பாடசாலை சென்று வருவதில் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு கஷ்டப்படுறேன் என்று சொன்னால் எதிர்கால சந்ததியை நாங்கள் நசுக்கிறோம் என்று தான் அர்த்தம் இல்லையோ?
ம். அது சரி.
அவர்களுக்கான உடனே கல்வி திணைக்களம் ஏனப்பா பார்த்துட்டு இருப்பீர்கள். 50 மாணவர்கள் சும்மாவே சொல்லுங்க. அப்போ 50க்கு மேற்பட்ட மாணவர் அங்கே நேரத்துக்கு நேரம் செல்ல போதுன்னு அடிக்கிறது நாங்கள் இல்லையே? கவனிக்கணும். கல்வி திணைக்களம் உடனே அறிவிச்சு இதுக்கு போக்குவரத்து சபைக்கு அறிவிக்கணும்.
அதுக்கு வாகன வசதி என்ன செய்யணும் என்ன? ம்.
வேற அடிப்பான கிடக்கு டெலிஃபோன் அடிச்சு விடுங்க, ஒன்றும் இல்லைப்பா ஒரு வழி. அங்கே பார்த்தி அந்த சீத்தமுள்ளே அந்த ஒரு பாட வந்த ஒரு புள்ள ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசத்திலே அங்கே பஸ்ஸுக்கு போகிறோக்கு பஸ் இல்லையா அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் நடந்து தானே போகிறது.
ஆ.
சீத்தமிழை வந்து சொல்லி விட்டுட்டு அந்த புள்ள படிக்க வந்த புள்ள நாங்கள் இப்படி நடந்து போகிறோம் அந்த வீடியோ இல்லாத காட்டி அங்கே சீத்தமிழாவை ஜட்ஜ் மேலே எல்லாம் சொல்லி கதைச்சு இப்போ பஸ் புது பஸ் ஒன்று கொண்டு வந்து கும்பிட்டு விடாக்கு பஸ் ஓடுது. எவ்வளோ சந்தோஷம் சொல்லுவா அப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளுக்குண்டா. அப்போ எங்கண்ட எப்படி செய்ய எங்கண்ட நாடு என்னத்துக்கு என்ன குறைவு இல்லையே, குறைவு எங்கண்ட ஆக்களுக்கு பஸ் இருக்குந்தாடாப்பா ஒரு பஸ்ஸை விடுறானே.
சொல்லாம இருந்தாலும் ஒண்ணும் நடக்காது. சொல்லாம இருந்தா நடக்காது.
சொல்லாம இருந்தால் நடக்கா, சொல்லணும் எல்லாம் சொன்னா தான் செய்யறது.
சொல்லணும். எல்லாருக்கும் இல்ல, இல்ல.
சொல்லி செய்வார் வேண்டாம், சொல்லாமல் செய்வார் பெரிய, சொல்லி செய்வார் சிறிய ரெண்டு எனக்கு வேண்டாம்.
அது இல்ல என்னண்டா முருகன், அது சொல்லாட்டில் எல்லா விஷயத்தையும் எல்லாரும் பார்க்கல.
பார்க்கலாம் தானே, தெரிஞ்சா தானே தெரியுமே. அதுவும் கொண்டு வா. ஒருக்கா கல்வி திணைக்கிறது தெரியும் தானேப்பா. அந்த பள்ளிக்கூட பிரின்சிபல் மாதிரி சொல்லி கல்வி திணைக்கிறது சொல்லி கல்வி திணைக்களமாக போக்குவரத்து சபைக்கு அறிவிச்சு போக்குவரத்து ஏதோ ஒன்று நாங்கள் பிரதேச செயலர்களுக்கு போய் சொல்லலாம் இல்லையே, பிரதேச செயலர் மூலமாக செய்யலாம்.
ம்.
எவ்வளோ விஷயம் கிடக்கு.
சொல்லாம இருந்தா நடக்காது.
ஸோ நான் அதை செய்யட்டும் இவை செய்யட்டும் இருக்கக்கூடாது. நாட்டு மக்கள் பட்டினியால் அல்ல வகையில் எங்கள்ட வீடியோ யாரும் பார்த்தாலும் இதுக்கான ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்களும் வினியமாக பணிவாக கேட்டுக்கொள்வோம் இல்லையே.
கேட்டுக்கொள்ளுகிறோம். கட்டாயம்.
நாட்டு மக்கள் பட்டினியால் அல்லல் வகையில் நாட்டை சுத்தம் செய்ய விளைகிறது அனுர அரசு. சந்திரசேன பிளாஷன். திறக்கப்படும் வான்கதவுகள் வெள்ள அபாயத்தில் அவன் நிபத்தி முத்தியங்கொண்டு நீர் துவக்கத்து 2 வான்கதவுகள் நீர் திறந்துருக்கு. அவ்வளோ வெள்ளம்டா.
ம்.
சுகாதார தொழில்துறையினர் பிரச்சனைக்கு உடனடி தீர்வு சுகாதார அமைச்சர் லலிந்து. கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொள்கலன்கள் விடுவிப்பு. கிணற்றினுள் விழுந்த குழந்தை உயிரிழப்பு. 2 வயது பெண் குழந்தை. ஐயோ ஈராவூர் இரண்டாம் பக்கம் அங்கால வெள்ளமடாப்ப தெரியாது.
ம்.
டேட்டா பொதிகளின் விலை அதிகரிப்பா மறக்கிறது தொலைத்தொடர்பு ஆணைக்குழு.
ஆ.
அப்படி ஒன்றும் கூட இல்லைன்னு சொல்லுது.
டேட்டா இதுகள் போடுறாங்களே என்ன பாவம்.
டேட்டா போடுறாங்களும் பாவம் தான், எங்களுக்கு தான் ஸ்பீட் இல்லாங்களுக்கு என்னத்தை போட்டு.
ம்.
இந்தியாவில் ரணிலின் வழியை தொடரும் அனுர அவதானமாக செயற்பட வேண்டும். கரணம் தப்பினா மரணம் என்கிறார் ரவிகரநாயக. இது ரணிலின் வழியை தொடர்றாரு அவன் வேறு என்ன அவன் சொல்கிறார் எந்த வழிதானு என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ம்.
அப்போ நாங்கள் என்ன தனி வழி இல்லை.
ம்.
மாணிக்க கற்களை சீனாவுக்கு கடத்த முயன்ற தந்தை மகள் கைது. எப்படி சீனாவுக்கு இங்கேருந்து கடத்தலாமே மனுஷன் எங்கண்ட இடத்துல இங்கே கொண்டு போய் பயமாடாக என்ன
கட்டாயங்களை வச்சு பிடிச்சிட்டாங்க.
பிடிச்சிட்டாங்க வேந்த நேரம். சரி, இத்துடன் நாங்கள் செய்திகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் ஆசிய திரையங்கத்தை சந்திப்போம்.
ம்.
நன்றி.
வணக்கம்.